இடம் வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி APM land ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். சோலார் போடுறதுக்கு விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் யாரெல்லாம் இடம் தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா முடுக்கன்குளம் பக்கத்தில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. முடுக்கன்குளத்தில் இபி சப்ஸ்டேஷனு இப்போ தான் புதுசாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 75% வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் 25% வேலை தான் சப்ஸ்டேஷன் வேலை இருக்குது. இந்த இடத்துல இருந்து கரெக்டாக சப்ஸ்டேஷன் வெறும் 4 கிலோமீட்டர் தூரம் தான். மொத்தம் 60 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே 6 லட்ச ரூபா தாங்க. அதுவும் நெகோசியபிள் ரேட்டு, விலை பேசிக்கலாம் உட்காந்து. சோலார் அமைக்கிறதுக்கு மிக மிக அருமையான இடங்க இந்த இடம். இபி சப்ஸ்டேஷனுக்கும் இந்த இடத்துக்கும் வெறும் 4 கிலோமீட்டர் தூரம் தான். ரொம்ப கிலோமீட்டர் கம்மியான தூரம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் நேராக வாங்க. பிடிச்சிருந்தா உட்காந்து பேசிக்கலாம்.